Caravan அப்படின்னாலே அது சினிமா நட்சத்திரங்கள் இறங்கி வந்து கையசைப்பதுதான் மக்களுக்கு ஞாபகம் வரும். அப்படி கேரவன்ல என்ன இருக்கு, அது உள்ள எப்படி இருக்கும், இதை யாரெல்லாம் யூஸ் பண்றாங்க, இதோட பிரைஸ் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பயணங்கள்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும். அதுவும் வசதியான பயணம்னா சொல்லவா வேணும். அதுக்காகவே நிறைய வாகனங்கள் வந்திருக்கு. R V home, motor home, camper van, mobile van, makeup van இப்படி நிறைய பெயர்கள்ல வந்தாலும் நம்ம ஊருக்கு சரியான பெயர் கேரவன். இது நம்ம மக்களுக்கு புரிஞ்ச விதமா சொல்லணும்னா நடிகர்கள் ட்ரெஸ் மாத்துறதுக்கான இடம், தூங்குற இடம்னு மட்டும்தான். ஆனா யூஎஸ் போன்ற நாடுகள்ல கேரவன் எல்லார் வீட்லயுமே வச்சிருக்காங்க. அது ஒரு டோர் ட்ரிப் வெஹிக்கலாக பயன்படுத்தி வராங்க. இத மேலும் வசதிகளை கூட்டி அதோட பெயரை வேனிட்டி வேன்னு வச்சாங்க. இந்த வேனிட்டி வேன்கள் இந்தியாவிலேயே ஹைதராபாத், பஞ்சாப், ஜெய்ப்பூர் போன்ற மாநிலத்திலேயே மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவில இதை வச்சிருக்கிற சினிமா நட்சத்திரங்களையும் அதுல இருக்கிற வசதிகளையும் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் அல்லு அர்ஜுன். இந்தியாவிலேயே அதிக விலை உயர்ந்த வேனிட்டி வேனை வச்சிருக்கிறவர் இவர் தான். அதை இவர் தனக்கு ஏற்றாற் போல டிசைன்களை வைத்து உருவாக்கினாராம். தயாரிக்கும் கம்பெனியிடம் வெறும் உருவாக்கும் பொறுப்பை மட்டும் இல்லாம அதுல இருக்கிற எல்லாத்தையுமே இவர் எப்படி இருக்கணும்னு விவரிச்சு அதன் டிசைன்களையும் இன்டீரியர் வசதிகளையும் கேட்டு ஆர்வமாக வடிவமைச்சிருக்கிறாரு. அத பிளாக் அண்ட் சில்வர் கலர்ல உருவாக்கி இருக்கிறாரு. அதற்கு அவரே ஃபால்கன்னு பெயர் வச்சிருக்கிறாரு. இதை உருவாக்க ஆன செலவு ஏழு கோடி. இவருக்கு அடுத்தபடியா தெலுங்கு நடிகர் மகேஷ் பாபு ஆடம்பரமான வேனிட்டி வேனை வச்சிருக்கிறாரு. இது நல்ல தளப்பாடங்கள் மற்றும் வசதிகளோட பொருத்தப்பட்டது. புகைப்படத்தில் காணப்படும் டிவி சொந்த செயற்கைக்கோள் தொலைக்காட்சியாகும். இது இணையம் வழியாக எங்கும் அணுகலாம். மகேஷ் பாபு தனது வேனை ஆறு கோடிக்கு உருவாக்கி இருக்கிறாரு. ஷாருக் கான். நடிகர் ஷாருக் கான் பொதுவாகவே நிறைய கார்கள் மேல விருப்பம் கொண்டவர். சோ தன்னுடைய வேன் புதிய மென்பொருளை வைத்து ப்ரோக்ராம் செய்யப்பட்டு அட்வான்ஸ் தொழில்நுட்பத்துல இயங்குது. வேன்ல உள்ள அனைத்து சுவிட்ச்களுமே டச் ஸ்கிரீன் மூலம் இயக்கப்படுமா. டிசி இதனை டூ எயிட்டி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வடிவமைச்சிருக்கிறாங்க. இதன் தோற்றம் அழகாக இருக்கும். இதை உருவாக்குதான செலவு நான்கு கோடி. இவருக்காக ஒரு பிரைவேட் ஜெட்டும் இருக்கிறது கூடுதல் தகவல். ரன்பீர் தன்னுடைய வேன்ல ஜிம்முக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தாரு. அவருடைய வேனிட்டி வேனை உருவாக்கிய கம்பெனி தலைவர் ரூபின் சூசக் சொல்லி இருக்கிறாரு, வேனை உடற்பயிற்சி கூடமா மாற்றுவது எங்களுக்கு ரொம்பவே கடுமையாக இருந்ததுன்னு, வேனின் நிலைத்தன்மையை பொறுத்து அதுல உடற்பயிற்சி செய்ய ஏதுவாக இருக்கும்னு சொல்லி இருக்கிறாரு. அதற்காக சிறப்பான இன்ஜினியர்ஸ்களை வச்சு உருவாக்கி இருக்கிறாங்க. அதுல பேட்மேன் தி டார்க் நைட் படத்துல வர்றது போல தீமை வச்சிருக்கிறாங்க. இதோடைய விலை எண்பது லட்சம். நடிகை ஆலியா பட் தனது வேன்ல வடிவமைப்பாளர் ரூபின் சூசஸ்கை வைத்து போகோ தீம் கொண்டு அதை உருவாக்கி இருக்கிறாரு. தனது ரசனையை பிரதிபலிக்கும் வகையில அது இருக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறாரு. அதுல ஃப்ரண்ட் ஸ்கிரீன்களும் இருந்திருக்கு. ஆலியா பட் தனது வேனை ரெண்டாவது வீடுன்னு சொல்லுவாரு. இதோடைய விலை எழுபத்தைந்து லட்சம்.
ரித்திக் ரோஷனும் தனது வேனிட்டி வேனை மூணு கோடிக்கு உருவாக்கி இருக்கிறாரு. அது அவரை போலவே ஸ்டைலாக இருக்கும். நடிகை ஷில்பா ஷெட்டி தன்னுடைய ஹெல்த் மேல அக்கறை இருக்கிறவங்க. அதனால அவங்களுடைய கேரவன்குள்ளேயே ஒரு யோகா டெக் மாதிரி வச்சிருக்கிறாங்க. மேலும் சமையலறை, முடிக்கழுவு மாதிரின்னு பல வசதிகளும் அங்க இருக்கு. நடிகர் மம்முட்டி சமீபத்துல மலையாள ஆக்டர் மம்முட்டி பாரத் பென்ஸ் நிறுவனத்தோட பெரிய கேரவனை தனக்காக வாங்கியிருக்கிறாரு. அதுல நிறையவே வசதிகள் இருக்கு. Bullet proof, home theatre, voice system, kitchen, குழுக்களாட்டோன்னு எந்த ஷேக்கிங்கும் இருக்காது. ஒரு ஸ்டார் ஹோட்டல் எஃபெக்ட்ல இருக்கிற வேன் இது. நடிகர் விஜய் தமிழ் சினிமாவில நடிகர் விஜய்க்கு தற்போது ஒரு கேரவன் இருந்தாலும் அவருக்கென தனியா ஒரு பிரம்மாண்ட கேரவன் தயாராகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அது பல கோடி செலவுல அதிக வசதியோட தயாராகிட்டு இருக்குதாம். மேலும் அஜய் தேவகன், சல்மான் கான், வருண் தவான், விவேக் ஓப்ராய், கங்கனா ராணாவத், ராம் சரண் இப்படி பல பிரபலங்களும் இது போன்ற விலை உயர்ந்த ஆடம்பரமான வேன்களை சொந்தமாக வச்சிருக்காங்க. இவர்கள் தன் வீட்டை தாண்டி அதிக நேரம் இங்கதான் செலவிடுறாங்களாம். வேனிட்டி வேன்களின் வடிவமைப்பாளரான ஸ்ரீனிவாஸ் ரெட்டி அவர்கள் சமீப காலத்துல சினிமா பிரபலங்கள் தங்களோட ஆளுமையும் ரசனையையும் பிரதிபலிக்கும் வகையில இந்த வேன்கள் இருக்கணும்னு விரும்புறாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. பெரும்பான்மையான சினிமா நட்சத்திரங்கள் வேன்ல ஜிம் தேவைகள் இருக்கணும்னு சொல்றாங்களாம். மேலும் இயற்கை ஒளி, அதிக இடவசதி, ஃபியூச்சர் டெக்னாலஜிஸ், அலங்கார நிலையம் மற்றும் பொழுதுபோக்கு இவை அனைத்தையும் எதிர்பார்க்கிறாங்களாம். உண்மையிலேயே இது ஒரு நகரும் ஆடம்பரமான வீடுதான். தமிழ் சினிமாவில முதன் முதலில் கேரவனை உபயோகித்தது நடிகர் எம் ஆர் ராதா அவர்கள் தானா. அதே மாதிரி கேரவனையே உபயோகிக்காத தமிழ் நடிகர்னா கேப்டன் விஜயகாந்த். தமிழ் சினிமாவில பெரும்பாலும் தனக்கென சொந்தமாக யாருமே கேரவன் வச்சுக்கிறது இல்ல. இங்கு சினிமா பிரபலங்களுக்கு ஏன் இது தேவைப்படுது அப்படின்னு கேட்டா அதுக்கு காரணம் இருக்கு. நடிகர்கள் படப்பிடிப்பிற்கு ஏற்றாற் போல நிறையவே பயணம் செல்வாங்க. அதனால நிறைய படப்பிடிப்புகளுக்கு செல்லும் நேரத்திலேயே ஓய்வு எடுக்கும் இடமாக கேரவனை தன் வீடாகவே மாற்றிக்கொள்ள விரும்புறாங்க. அது அவங்களுக்கு ஏற்றாற் போல வடிவமைத்து கொள்றாங்க. மக்களாலேயே அவங்க வளர்ந்திருப்பதால கோடிகள் செலவு செய்து அவங்களோட வசதியை மட்டும் பார்க்காம மக்களுக்கும் ஏதாவது உதவி செய்வதே உண்மையான நட்சத்திர பிரபலத்திற்கு அழகு. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.